இன்றைய முக்கிய செய்திகள். நாட்டிலேயே முதல் முறையாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் மசோதா தாக்கல். பேரவையில் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தாக்கல் செய்தார். ஆளுநர் ஒப்புதலுக்கு பிறகு அனைத்து மதத்தினருக்கும் ஒரே சட்டம் அமலாகும். ஒவ்வொரு மதத்திற்கும் உரிய தனி கூறுகளை முறைகளை மதிக்காது மதவெறியின் உச்சத்தை வெளிச்சம் போட்டு காட்டிய உத்தரகாண்ட் முதலமைச்சருக்கு நாட்டின் உயரிய விருதை வழங்கலாம் என்கிறார் திருவாளர் தமிழர். மக்களவை தேர்தல் ஏற்பாடு குறித்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சென்னையில் ஆலோசனை. காவல், வருமான வரித்துறை பங்கேற்பு. இவிஎம் பயன்பாட்டில் நம்பிக்கை இல்லை, அதை மாற்றுங்கள் என்று சொல்கிறார்களே, அதில் ஏதாவது செய்ய போகிறீர்களா இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகளே என கேட்கிறார் திருவாளர் தமிழர். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தமிழ்நாடு திரும்புகிறார். பலனளிக்கும் முடிவுகளுடன் ஸ்பெயினிலிருந்து புறப்படுவதாக பெருமிதம். பெருமிதம் திமுகவினருக்கா அல்லது மக்களுக்கா என்பதை முதலமைச்சரே சற்று தெளிவுபடுத்துங்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். மத்திய பிரதேசத்தில் சட்டவிரோதமாக இயங்கிய பட்டாசு ஆலையில் வெடி விபத்து, பதினாறு பேர் பரிதாப உயிரிழப்பு, இருநூறு பேர் காயம். அதிகாரிகளின் லஞ்சம் ஊழல் கலாச்சாரமும் பொறுப்பின்மையும் தான் இதுபோன்ற மோசமான விபத்துக்கு காரணம் என்கிறார் திருவாளர் தமிழர். எம்பி அமைச்சராக இருக்க எல் முருகனுக்கு தகுதி இல்லை, மக்களவையில் டி ஆர் பாலு விமர்சனம். தலித் சமூகத்தை அவமதித்ததாக பாஜக குற்றம் சாட்டியதால் அமளி. தகுதியில்லாத தமிழனுக்குத்தான் பாஜகவில் பதவி உண்டு என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதானே என்கிறார் திருவாளர் தமிழர். மாநில நிதி நிர்வாகத்தில் மத்திய அரசின் தலையீட்டை எதிர்த்து வழக்கு. கேரளாவின் நடவடிக்கைக்கு தமிழ்நாடு அரசு முழு ஆதரவு. பினராயி விஜயனுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம். திமுக ஒன்றிய அரசில் இருந்தபோது மாநில இறையாண்மைக்கு எதுவும் செய்யவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்கிறார் திருவாளர் தமிழர். வெளிநாடுகளில் உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்து தெற்காசிய கல்வி மாநாட்டில் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு. அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தமிழ்நாடு மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் உருப்படியாக ஏதாவது செய்தால் சரி என்கிறார் திருவாளர் தமிழர். ஐஐடி வரலாற்றில் முதல் முறையாக சென்னையில் விளையாட்டு பிரிவு. மாணவர்களுக்கு இளநிலை படிப்பில் இடஒதுக்கீடு. இப்பொழுதாவது விளையாட்டின் முக்கியத்துவத்தை உணர்ந்தார்களே என்கிறார் திருவாளர் தமிழர். சென்னை ஆவடியில் வணிக மின் இணைப்பை வீட்டு மின் இணைப்பாக மாற்ற ரூபாய் மூவாயிரம் லஞ்சம் வாங்கியவர் கைது. மூவாயிரம் லஞ்சம் வாங்கிய அதிகாரியை கைது செய்திருக்கிறீர்களே, மூவாயிரம் கோடி ஊழல் செய்த மந்திரிகளை எப்ப கைது செய்ய போகிறீங்க என்கிறார் திருவாளர் தமிழர்.
தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இருபத்தி ஒன்று மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணை. மேலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று இடங்களை நிரப்ப விரைவில் அறிவிப்பு என நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தகவல். மருத்துவ வசதி கட்டமைப்புகளை வலுப்படுத்த வேண்டியது அவசியம்தானே என்கிறார் திருவாளர் தமிழர். குடும்ப உறுப்பினர்களின் கைரேகையை பதியாவிட்டால் ரேஷன் பொருட்கள் அளவு குறைக்கப்படும். ஏற்கனவே ரேஷனில் பொருள்கள் குறைத்துத்தானே வழங்கப்படுகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். இமாச்சல பிரதேச விபத்தில் மாயமான மகன் பற்றி தகவல் தந்தால் ரூபாய் ஒரு கோடி வழங்கப்படும். சைதை துரைசாமி அறிவிப்பு. மிகவும் இக்கட்டான இந்த நேரத்தில் சைதை துரைசாமிக்கு துணையாக ஆறுதலாக நாம் நிற்போம் என்கிறார் திருவாளர் தமிழர். மூன்று கட்சிகளிடமிருந்து கூட்டணிக்கு அழைப்பு. மாநிலங்களவை உறுப்பினர் பதவியே நிபந்தனை. மாவட்ட செயலாளர்களுடன் பிரேமலதா இன்று ஆலோசனை. பிரேமலதா கைதேர்ந்த அரசியல்வாதியாக வலம் வருவார் என்று நாம் நம்புவோம் என்கிறார் திருவாளர் தமிழர். மக்களவை தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரம். பாஜகவிடம் மத்திய அமைச்சரவையில் இடம் கேட்கும் பாமக. பதவி இல்லாதது எவ்வளவு துன்பகரமானது என்பது மருத்துவர் ராமதாசுக்கு தெரியாதா என்ன என்கிறார் திருவாளர் தமிழர். பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்தியதாக வழக்கு. திமுக எம்எல்ஏ மகன் மருமகளுக்கு ஜாமீன் மறுப்பு. மனுவை தள்ளுபடி செய்து நீதிமன்றம் உத்தரவு. அப்பாவி பெண்ணுக்கு கொடுமை செய்தவர்கள் சிறையிலேயே இருக்கட்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை பெற்றுத்தர நடவடிக்கை. அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் தகவல். திமுகவினராகிய நீங்கள் உள்ள சுத்தியோடு முயற்சிக்க போவதில்லை, ஒன்றிய அரசும் தமிழர்களுக்கு உதவப் போவதில்லை என்பதுதானே உண்மை என்கிறார் திருவாளர் தமிழர். தஞ்சாவூர் முன்னாள் எம்பி அறுபத்தி மூணு வயதான கு பரசுராமன் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு நாம் அஞ்சலி செலுத்துவோம். டாமின் எனும் தமிழ்நாடு அரசு கனிம நிறுவன ஊழியர்களுக்கு ஆறு ஆண்டுகளாக அகவிலைப்படி உயர்வு நிறுத்தம். ஊழியர்கள் வேதனை. கிரானைட் மலைகளை அடித்து உடைப்பதற்கு தனியார்களை தமிழ்நாடு அரசு அனுமதிக்கிற போது டாமின் எப்படி லாபம் சம்பாதிக்கும் என்கிறார் திருவாளர் தமிழர். அஜித் பவார் அணிதான் உண்மையான தேசியவாத காங்கிரஸ். தலைமை தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. இந்தியா கூட்டணிக்கு இன்னும் என்னென்ன சிக்கல்கள் உருவாக்கப்படுமோ தெரியாது என்கிறார் திருவாளர் தமிழர். மதுராவில் கோயிலை எடுத்து மசூதி கட்டினார் அவுரங்கசீப். தகவல் உரிமை சட்ட கேள்விக்கு ஏஎஸ்ஐ பதில். பாஜகவின் ஆட்சியில் இன்னும் எத்தனை மசூதிகள் இடிபட போகிறதோ தெரியவில்லை என்கிறார் திருவாளர் தமிழர். இங்கிலாந்து மன்னர் சார்லஸுக்கு புற்றுநோய்க்கான அறிகுறிகள் இருப்பது பரிசோதனையில் கண்டறியப்பட்டுள்ளது. அவர் விரைவில் குணமடைய நாம் வாழ்த்துவோம் என்கிறார் திருவாளர் தமிழர்.
மேற்கிந்திய தீவுகளை எண்பத்தாறு ரன்னில் சுருட்டியது ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணி. ஒரு நாள் கிரிக்கெட் தொடரை மூணுக்கு ஜீரோ என்ற கணக்கில் முழுமையாக வென்றது ஆஸ்திரேலியா. கிரிக்கெட் வெறியர்களுக்கு கொண்டாட்டம் தான் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.